அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. பழகிய நட்பவன் செய்யுங் கெழுந்தகைமை செய்தாங்கு அமையாக் கடை. நண்பனின் குணமறிந்து தேவை உணர்ந்து நண்பன் செய்ய வேண்டிய செயலை தானே செய்து விடுவதும், மேலும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் தானே பொறுப்பேற்றுக் கொள்வது சிறந்த நட்பு. தானாக நேர்வது நிகழ்வது அனுபவமாகும். அதுவே குருவின் உபதேசம் என்ற ஆறுமுக பெருமானே. முருகப்பெருமானின் அருளாசியும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அருளையும் ஞானத்தையும் பரிபூரணமாக பெற வேண்டுமெனில் அவரை தரிசிக்கும் தருணத்தில் நாம் செய்ய வேண்டிய சிந்திக்க வேண்டிய சில அறநெறிகளை அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இது புதிய பாதை அல்ல, புனித பாதை, புண்ணிய பாதை. முதலில் தனது நெறியாக சைவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் விரும்புவதில் உறுதியை பெற முடியும். நமது ஆசைகளை விருப்பத்தை பலி கொடுக்க வேண்டியதில்லை. பிற உயிர்களை உணவுக்காக பலி கொடுக்க வேண்டாம் என்பதே சைவ நெறியின் தத்துவம். எந்த அளவுக்கு மனதார தாழ்ந்து பணிகின்றோமோ அந்த அளவுக்கு நிமிர்ந்து நிற்க வைப்பார். அடுத்து நமது மனதை அறிவை காலியாக வைத்திருக்க வேண்டும். அவரது அருளை நிரம்ப நிரப்பித் தருவார் என்பதற்காக நமது பாவங்கள் களைந்து நாம் புதிதாக மாறுவதை உணர முடியும். நம்மால் எழவே முடியாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் நம்மை ஓட வைப்பது என்பது முருகனின் பெருங்கருணை என்பதை உணர முடியும். நம்மை நாம் வெளிக்காட்டிக் கொள்ளாது இருக்கும் போதுதான் நாம் மிளிரப்படுவோம். நாம் யாரிடமும் எதற்காகவும் போட்டி போடாது வாழ பழக வேண்டும். அப்போதுதான் யாரும் செய்ய முடியாத ஒன்றை, வெல்ல முடியாத ஒன்றை, செயற்கரிய செயலை நம்மால் செய்ய முடியும். குரு இறைக்கு சமம். முருகா முருகா என்று ஓதிக்கொண்டே இருந்தால்தான் குருவின் அருள் காற்றும் கனலுமாக நம்முள் பெருகும். பண்பும் பணிவும் இறையருளை கூட்டும். நற்பண்புகளை நம்முள் திணிக்காமல் நம்முள் தானாக எழும் உணர்வுகளாக மாற்றுகின்றார் தனது தவ ஆற்றலால். எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நலமோடு இருக்க வேண்டும் முருகா. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.